Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான Sweet டுங்க. ஒரு கப் கோதுமை ரவை எடுத்துக்கலாங்க. அதை மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சமாக அரைச்சிக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நம்ம அரைச்ச கோதுமை ரவையை நம்ம வறுத்துக்கலாங்க. நல்லா லேசாக கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாங்க. மூணு கப் தண்ணி காய வச்சுக்கலாங்க. வறுத்து விட்டு அந்த தண்ணி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. நல்லா வெந்த பிறகு நாம் ரெண்டு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. சர்க்கரை நல்லா கலக்கிட்டு கொஞ்ச நேரம் அதை வேக வச்சுக்கலாங்க. இது நல்லா வெந்துருச்சுங்க. இந்த இடத்துல நம்ம நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கங்க. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு அதில் நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், வறுத்த முந்திரி திராட்சை இது கூட சேர்த்திக்கலாங்க. கோதுமை ரவையில் செய்த Kesari ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.